ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 5, துர்வாசரின் உயிர் காப்பாற்றப்பட்டது என்னும் தலைப்பில் பதம் 20. பிரீத்தோஸ்மி அனுகிரகீதோஸ்மி தவ பாகவதஸ்ய வை தர்ஷன ஸ்பர்ஷன ஆலாபைர் ஆதித்யேன ஆத்மமேதசா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பிரீத்த மிகவும் திருப்தியடைந்தேன், அஸ்மி நான், அனுகிரகீத மிகவும் அனுகிரகிக்கப்பட்டேன், அஸ்தி நான், தவ உங்களை, பாகவதஸ்ய தாங்கள் ஒரு தூய பக்தர் என்பதால், வை உண்மையாகவே, தர்ஷன உங்களை காண்பதாலும், ஸ்பர்ஷன உங்கள் பாதங்களை தொடுவதாலும், ஆலாபை உங்களுடன் பேசுவதாலும், ஆதித்யேன உங்களுடைய உபசரணையால், ஆத்மமேதசா என் சுய புத்தியால். டிரான்ஸ்லேஷன். துர்வாச முனிவர் கூறினார், அன்பிற்குரிய அரசே, தங்களிடம் நான் மிகவும் திருப்தியடைந்தேன். தங்களை ஒரு சாதாரண மனிதர் என்று எண்ணி முதலில் உங்களுடைய உபசரணையை நான் ஏற்றுக்கொண்டேன். ஆனால் பகவானின் பக்தர்களிலேயே மிகச்சிறந்தவர் தாங்கள்தான் என்பதை பிறகுதான் என் சுய புத்தியை கொண்டு என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. எனவே தங்களை கண்டதாலும் தங்களுடைய பாதங்களை தொட்டதாலும் தங்களுடன் பேசியதாலுமே நான் திருப்தியடைந்து தங்களுக்கு கடமைப்பட்டவன் ஆவேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். நுட்பமான அறிவுள்ள ஒரு மனிதனால் கூட தூய வைஷ்ணவர் ஒருவரின் செயல்களை புரிந்து கொள்ள முடியாது. வைஷ்ணவேர கிரியா முத்ரா விக்னேகா நா புஜயக என்று சாஸ்திரம் கூறுகிறது. எனவே சிறந்த அஷ்டாங்க யோகியான துர்வாசர் முதலில் அம்பரீஷ மகாராஜனை ஒரு சாதாரண மனிதர் என்று தப்பெண்ணம் கொண்டு அவரை தண்டிக்க விரும்பினார். ஆனால் சுதர்சன சக்கரத்தினால் துன்பப்படுத்தப்பட்ட போது அவரது புத்தி விருத்தியடைந்தது. எனவே துர்வாச முனிவர் தனது சொந்த அனுபவத்தினால் அரசர் எவ்வளவு சிறந்ததொரு வைஷ்ணவர் என்பதை புரிந்து கொள்வார் என்பதை சுட்டிக்காட்டுவதற்காகவே ஆத்மமேதசா என்னும் சொல் இங்கே உபயோகிக்கப்பட்டுள்ளது. சுதர்சன சக்கரத்தால் விரட்டப்பட்ட துர்வாச முனிவர் பிரம்மதேவரிடமும் சிவபெருமானிடமும் பாதுகாப்பு தேட முயன்றார். ஆன்மீக உலகத்திற்கு மேலும் சென்று பரமபுருஷ பகவானை ஸ்ரீ கிருஷ்ணரை சந்தித்து நேருக்கு நேராக அவருடன் பேசவும் துர்வாச முனிவரால் முடிந்தது. இருந்தாலும் சுதர்சன சக்கரத்தின் தாக்குதலிலிருந்து அவரை யாராலும் காப்பாற்ற முடியவில்லை. இவ்வாறாக ஒரு வைஷ்ணவரின் செல்வாக்கை தனது சொந்த அனுபவத்தின் மூலமாக துர்வாச முனிவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. துர்வாச முனிவர் ஒரு சிறந்த யோகியும் கற்றறிந்த பிராமணனும் ஆவார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் உண்மையான யோகியாக இருந்தும் அவரால் ஒரு வைஷ்ணவரின் செல்வாக்கை புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தது. எனவேதான் வைஷ்ணவேர கிரியா முத்ரோ விக்னேக ந புஜயக என்று கூறப்படுகிறது. மிகவும் கற்றறிந்த ஒருவரால் கூட ஒரு வைஷ்ணவரின் சரியான மதிப்பை புரிந்து கொள்ள முடியாது. ஒரு வைஷ்ணவரின் அற்புதமான செயல்களைக் கொண்டு அவர் எந்த அளவுக்கு பகவானின் ஆதரவை பெற்றிருக்கிறார் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 5 துர்வாச முனிவரின் உயிர் காப்பாற்றப்பட்டது என்னும் தலைப்பில் பதம் 20 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.